அப்போது 19 ரூபாயிலேருந்து 120 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. ஓகேங்களா? அடுத்தது அதே ராஜஸ்தானில் கோட்டா எஃப்என்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 1925, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6800. அப்போ 19 ரூபாயிலேருந்து 68 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் பிரதாப் கிராப் ஆர்ஜே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3210, மேக்ஸிமம் ப்ரைஸ் 8700. அப்போ 32 ரூபாயிலேருந்து 87 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் சப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6100 ரூபா. அப்போ